Hey hi guys, welcome to Cooking with Aparu. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சேமியா செய்கிறது எப்படி. இது ரொம்ப ஈஸியான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தான். ஸோ அந்த இது ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக நம்ம எடுத்துக்க தேவை கிடையாது. ரொம்ப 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 ஈஸியான ஒரு விஷயந்தான். இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நம்ம சேமியா பேக் ஆல்ரெடி இருக்குது. நீங்கள் என்னவோ மோஸ்ட்லி ஃபேமஸ்லாம் அணில் சேமியா அப்படி இப்படின்னு நிறைய இருக்கும். இது வந்து நார்மல் ஏதோ ஒரு பேக்கெட் நான் வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கேன். இது வந்து என்ன பண்ணணுன்னா, நீட் நீட்டாக இருக்கும் தான். பட் நீட் நீட்டாக இருக்கிறத வந்து நம்ம டேரெக்டாக அப்படியே போட்டோன்னா அது இது வறுக்காது. குழந்தைங்களுக்குலாம் வந்து நீட் நீட்டாக இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ நீங்கள் நீட் நீட்டாகவும் போட்டுக்கலாம், இது மாதிரி வந்து நல்லா பொடிச்சும் போட்டுக்கலாம். அது உங்களோட விருப்பம் தான், அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நான் வந்து எங்கள் டேடிக்காக செய்கிறேன். எங்கள் டேடிக்கு வந்து அது பொடிச்சிருந்தால் தான் அவருக்கு அது விருப்பம் அப்படின்றனால நான் இதை வந்து பொடிச்சிக்கிறேன். உங்களுக்கு நீட் நீட்டாக ஓகே அப்படின்னு சொன்னால் நீங்கள் நீட் நீட்டாக போட்டுக்கோங்க. இது பொடிச்சதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன், ஒரு கடாயில் இதை போட்டு நல்லா வதக்கிடுறேன். நான் வந்து இதை வறுத்துருவேன். வறுத்ததுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணுவேன். Because வந்து ஒரு மாதிரி பச்சையாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ நான் கொஞ்சம் வறுத்துருவேன். நான் வறுத்ததுக்கப்புறம் ஒரு கடாயை எடுத்து அதில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு கடுகு கொஞ்சோண்டு கடுகு போட்டதுக்கப்புறம் இந்த கடலைப்பருப்பு இருக்குல்ல, அந்த கடலைப்பருப்பு போடுவேன். கடுகு பொடிச்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு போடணும். கடலைப்பருப்பு போட்டுட்டு அந்த கடலைப்பருப்பு கொஞ்சம் வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகாவும் கொஞ்சம் வதங்கினா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வந்து பச்சை மிளகா வந்து போட்டுரு போட்டேன். நீங்களும் போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகா கூட போட்டுக்கலாம். பட் பச்சை மிளகா தர டேஸ்ட் காஞ்ச மிளகா தராது. அதனால நான் பச்சை மிளகா தான் போட்டுப்பேன். தென் வந்து நான் வெங்காயம் போட்டேன். வெங்காயம் வேகிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிட்டேன். நாங்கள் வந்து பிங்க் சால்ட் யூஸ் பண்ணுறோம். நீங்கள் என்ன சால்ட் யூஸ் பண்ணுறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் மறக்காமல். சால்ட் வந்து கொஞ்சம் போட்டு நல்லா வதக்க ஆரம்பிச்சிட்டேன். நல்லா வதக்குனதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் வதங்கி வரும்போது அதில் நம்ம என்ன பண்ணணுன்னா வந்து தண்ணி ஊற்றணும். தண்ணி வந்து நமக்கு எவ்வளோ தேவை அப்படின்ற பொறுத்து நம்ம ஊற்றிக்கணும். நீங்கள் சொல்லுவீங்க, எல்லாம் எவ்வளோ தேவை எவ்வளோ தேவைன்னு சொன்னால் நாங்கள் எப்படி பண்ணுறது? நீங்கள் ஒரு பேக்கெட் சேமியா யூஸ் பண்ணுறீங்கன்னா ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க. அது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். ஓகேவா? இப்போ வந்து தண்ணி இவ்வளோ ஊற்றிட்டு அதை சேமியாவை நம்ம போட்டுட்டு பத்தலைனா திரும்பி நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டா அது தப்பே கிடையாது. ஸோ வந்து எல்லாமே வந்து நம்ம கற்றுக்கிறத பொறுத்து தான் இருக்குது. அதனால் வந்து அதை பற்றி நீங்கள் எந்த கவலையுமே படாதீங்க. நான் வந்து இது வரைக்குமே பச்சை மிளகா போட மறந்துட்டேன். ஸோ அதுக்காக திருப்பி நான் ஆட் பண்ணுறேன் பச்சை மிளகாவை. பச்சை மிளகா ஆட் பண்ணால் தான் இதில் கொஞ்சம் காரமும் தூக்கலாக இருக்கும். ஸோ வந்து அதுக்காக நீங்களும் வந்து பச்சை மிளகா போட்டுக்கோங்க மறக்காமல். பச்சை மிளகா கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்கும் போது தான் அதில் இருக்க அந்த காரம் வந்து உள்ளே படுற மாதிரி இருக்கும். அதுக்காக தான். தென் நான் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுறேன். தண்ணி வந்து புகை புகையாக போகுது. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நான் சேமியா போட்டுக்கிட்டேன். சேமியா போட்டுட்டு எனக்கு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டேன். Bye bye guys.
வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம இறக்கிக்கலாம். இதோட நம்ம சாப்பிட்டுக்கலாம். முடிஞ்சிடுச்சு. பாய் பாய்.